Hi friends, Kerala lottery பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வானவில் new guessing. புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. இதோட ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. அதாவது பி போர்டை பொறுத்தவரை நம்ம ஏழும் சி போர்டை பொறுத்தவரை அஞ்சும், அதாவது இந்த ரெண்டு நம்பரும் வந்து நம்ம கன்ஃபார்ம் நம்பராக கொடுத்துருந்தோம். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா கேமோட பேட்டர்னையே மாற்றிட்டாங்க. அதாவது இவங்க வந்து ஏ போர்டில் ஏழையும் பி போர்டில் அஞ்சையும் வச்சு ஆட்டத்தை முடிச்சிட்டாங்க. நேற்றுத்தோட ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஏழையும் அஞ்சையும் வச்சே வந்து இந்த இன்றைக்கும் நேற்றும் பார்த்திங்கன்னா ஆட்டத்தையே வந்து அப்படியே மாற்றிட்டாங்க நண்பா. ஓகே, ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆல் போர்டு முதற்கொண்டு நமக்கு எதுவுமே இன்றைக்கி நமக்கு செட் ஆகலை. ஓகே நண்பா, நம்ம கூடிய சீக்கிரம் நம்ம சேனலை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல வெற்றியாக இங்கே தரப்படும். ஓகே நண்பா, நம்ம நாளைத்தோட கெஸிங்கை பார்ப்போம். Kerala Lottery பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வானவில் new guessing. புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. ஏ போர்டை பொறுத்தவரை அஞ்சு நாலு ரெண்டு, பி போர்டை பொறுத்தவரை ஒன்று ஒம்பது ஆறு, சி போர்டை பொறுத்தவரை ஜீரோ மூணு எட்டு. கேஎல்டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. அதில் ரேட் இருக்கும், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கேமாக புக் பண்ணிக்கலாம் நண்பா. அதே போல் ஏபி பொறுத்தவரை தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு எண்பத்தி ஆறு, பிசி பொறுத்தவரை முப்பத்தெட்டு நாற்பத்தொம்போது நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்று, ஏசி பொறுத்தவரை இருபத்தி ஆறு இருபத்தி நாலு இருபத்தொன்று பத்தொம்போது. நண்பா, ஆல் போர்டு பொறுத்தவரை பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம நண்பர்களுக்கோசம் நாலு நம்பர் கொடுத்துருக்கோம். ரெண்டு ஒம்பது அஞ்சு ஜீரோ ஜீரோ வரக்கூடிய வாய்ப்பு பார்த்திங்கன்னா வந்து அதிக அதிகமாகவே இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ வந்து ஒரு மூணு நாலு நாளாகவே வந்து எதுவுமே அவங்க கொடுக்கல. நாளைக்கு பார்த்திங்கன்னா ஜீரோ வரக்கூடிய வாய்ப்பு அதிக அதிகமாக இருக்குது நண்பா. ஆல் போர்டு ஜீரோவில் போட்டு ட்ரை பண்ணுங்கள், ஆனால் அளவாக போடுங்க நண்பா. த்ரீ டி பொறுத்தவரை இரநூத்தி தொண்ணூற்றி மூணு பாக்ஸாக ட்ரை பண்ணுங்கள். ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு இது பாக்ஸாக ட்ரை பண்ணுங்கள் நண்பா. வெற்றி வரக்கூடிய வாய்ப்பு அதிக அதிகமாக இருக்குது, காரணமெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். இரநூத்தி அறுபத்தி ஏழு எட்நூற்றி பதினெட்டு இரநூத்தி முப்பத்தி ஆறு எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொள்ளாயிரத்தி பதினஞ்சு நூற்றி தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. ஓகே நண்பா, நம்ம வந்து சூப்பரான கெஸ்ஸிங் தான் இன்றைக்கி எடுத்திருக்கோம். நாளைக்கு வந்து வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிக அதிகமாகவே இருக்குது நண்பா. மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது புரியும் ஒரு நண்பா. ஓகே, நன்றி, வணக்கம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம நாளையோட ரிசல்ட்டை பார்ப்போம் நண்பா.